இந்த பதிவில் மேஷ ராசிக்கான பிப்ரவரி மாத ராசி பலனை விரிவாக காணலாம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் mesham rasi பலன். முக்கிய கிரக நிலைகள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகள் கலவையான பலன்களை அளிக்கும். சூரியன் மகர ராசியிலிருந்து கும்பத்திற்கு பெயர்வதால் தொழில், சமூக அந்தஸ்து, பொறுப்புகள் அதிகரிக்கும். செவ்வாய் உங்கள் ராசிக்கு சாதகமாக இருப்பதால் தைரியம், முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். குரு ரிஷப ராசியில் இருப்பதால் நிதி விஷயங்களில் கவனம் தேவை. சனி மீனத்தில் இருப்பதால் மனதளவில் சற்று சுமை உணரலாம். ராகு கேது நிலை காரணமாக உறவுகள் மற்றும் தொடர்புகளில் எச்சரிக்கை அவசியம். இந்த மாதம் அவசர முடிவுகளை தவிர்த்து கிரக சக்திகளை சரியான வழியில் பயன்படுத்தினால் முன்னேற்றம் கிடைக்கும். பொறுமையும் திட்டமிடலும் மிக முக்கியம். மனநிலை மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி. பிப்ரவரி மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களின் மனநிலை ஏற்ற இறக்கங்களுடன் காணப்படும். ஒரு பக்கம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும், மறுபக்கம் தேவையற்ற கோபம், அவசரம் ஏற்படலாம். உங்கள் எண்ணங்களை பிறர் புரிந்து கொள்ளவில்லை என்ற உணர்வு வரலாம். இதனால் மன அழுத்தம் உருவாக வாய்ப்புள்ளது. ஆனால் இந்த காலம் உங்களை உள்நோக்கி சிந்திக்க வைக்கும். தனிப்பட்ட வளர்ச்சிக்காக பொறுமை, சுய கட்டுப்பாடு, கேட்கும் திறன் ஆகியவற்றை வளர்த்து கொள்ள வேண்டும். தியானம், ஆன்மீக வாசிப்பு, அமைதியான நடைபயிற்சி போன்றவை மன அமைதியை தரும். பிறரை மாற்ற முயல்வதை விட உங்களை மேம்படுத்திக் கொண்டால் இந்த மாதம் நல்ல மாற்றத்தை தரும். தொழில் மற்றும் வேலை. பிப்ரவரி மாதம் தொழில் மற்றும் வேலை மேஷம் ராசிக்காரர்களுக்கு சவால்களும் வாய்ப்புகளும் கலந்து வரும். வேலை சுமை அதிகரிக்கும். மேலதிகாரிகள் உங்களிடம் அதிக எதிர்பார்ப்பை வைப்பார்கள். இதனால் அழுத்தம் உணரலாம். ஆனால் உங்கள் உழைப்பு கவனிக்கப்படும். புதிய பொறுப்புகள் அல்லது முக்கிய பணிகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. வேலை மாற்றம் பற்றி யோசிப்பவர்கள் அவசர முடிவு எடுக்க வேண்டாம். தனியார் துறையில் இருப்பவர்களுக்கு போட்டி அதிகமாக இருக்கும். அரசு வேலை முயற்சிகள் சற்று தாமதமாக பலன் தரும். தொழில் செய்பவர்கள் முதலீடுகளில் கவனம் தேவை. பொறுமையாக செயல்பட்டால் இந்த மாதம் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைக்கும். பணம் மற்றும் நிதிநிலை. இந்த பிப்ரவரி மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களின் நிதிநிலை மிதமான நிலையில் இருக்கும். வருமானம் இருந்தாலும் செலவுகள் அதே அளவு இருக்கும். குறிப்பாக வீட்டு செலவுகள், குடும்ப தேவைகள், வாகனம் அல்லது தொழில் சார்ந்த செலவுகள் அதிகரிக்கலாம். கடன் தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். முதலீடு செய்ய நினைப்பவர்கள் இந்த மாதம் சற்று காத்திருப்பது நல்லது. சேமிப்பில் கவனம் செலுத்தினால் எதிர்காலத்திற்கு பாதுகாப்பு கிடைக்கும். பண விஷயங்களில் உணர்ச்சி வசப்படாமல் நடைமுறை சிந்தனையுடன் செயல்பட்டால் நிதிநிலை சீராகும். சிறு தானம், தர்மம் செய்வது பண ஓட்டத்தை மேம்படுத்தும்.
உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். பிப்ரவரி மாதத்தில் உடல் நலம் மேஷம் ராசிக்காரர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உடல் சோர்வு, தலைவலி, இரத்த அழுத்தம், ஜீரண கோளாறு போன்றவை ஏற்படலாம். வேலை சுமை மற்றும் மன அழுத்தம் காரணமாக தூக்கமின்மை வரவாய்ப்புள்ளது. உணவு முறையில் ஒழுங்கு இல்லாமல் இருந்தால் உடல் பாதிப்பு அதிகரிக்கும். காரமான உணவுகளை குறைப்பது நல்லது. தினசரி உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, யோகா போன்றவை உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பழைய நோய்கள் இருந்தால் அலட்சியம் செய்ய வேண்டாம். சரியான நேரத்தில் ஓய்வு எடுத்தால் இந்த மாதத்தை ஆரோக்கியமாக கடக்க முடியும். திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை. பிப்ரவரி மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கையில் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கணவன் மனைவியிடையே ஈகோ, அவசர பேச்சு காரணமாக பிரச்சனைகள் உருவாகலாம். பொறுமை மற்றும் புரிதல் இருந்தால் எளிதில் சரி செய்யலாம். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு இந்த மாதம் முடிவெடுக்க சிறந்த காலமல்ல. உறவுகளில் தெளிவு வர சற்று நேரம் தேவை. காதல் உறவுகளில் உணர்ச்சி அதிகரிக்கும், ஆனால் தவறான புரிதல் வராமல் கவனம் தேவை. மென்மையான பேச்சு, ஒருவருக்கொருவர் நேரம் கொடுப்பது திருமண வாழ்க்கையை சீராக வைத்திருக்கும். இந்த மாதம் பொறுமைதான் முக்கிய விசை. பரிகாரம் மற்றும் வழிபாடு. பிப்ரவரி மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்கள் செவ்வாய் பகவானை வழிபடுவது சிறந்த பலனை தரும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் அல்லது ஹனுமான் கோயிலுக்கு சென்று வழிபடலாம். ஓம் அங்காரகாய நம மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிப்பது கோபம், அவசரம் குறைய உதவும். சனிக்கிழமைகளில் எள் எண்ணெய் தீபம் ஏற்றுவது மன அமைதியை தரும். சிவன் வழிபாடு, பிரதோஷ விரதம் அனுசரிப்பதும் நன்மை தரும். ஏழைகளுக்கு உணவு தானம் செய்வது கிரக தோஷங்களை குறைக்கும். இந்த மாதம் ஆன்மீக ஒழுக்கத்தை கடைபிடித்தால் வாழ்க்கையில் அமைதி மற்றும் தெளிவு அதிகரிக்கும். மொத்த சுருக்கம். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுவதும் மேஷம் ராசிக்காரர்களுக்கு வளர்ச்சியும் சோதனையும் கலந்து வரும் ஆண்டு. பிப்ரவரி மாதம் பொறுமையும் சுய கட்டுப்பாடு கற்றுத்தரும். அவசரத்தை தவிர்த்து திட்டமிட்டு செயல்பட்டால் இந்த ஆண்டு உங்களை வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும்.
நமது சேனலில் ராசி பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், திருத்தலங்களின் வரலாறு மற்றும் பல ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர உள்ளன. எனவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.